அக்கா, ஆஷுரானா என்ன? ஆஷுரானா அரபியில் 10 என்பதை குறிக்கும். ஆஷுரா நோன்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். முஹர்ரம் மாதம் பிறை 10இல் வைக்கிற சுன்னத்தான நோன்பு தான் ஆஷுரா நோன்பு. ஆஷுரா நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுக்காக வைத்தார்கள்? நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து
மதினா வந்தபோது யூதர்கள் ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். இது என்ன நாள் என்று கேட்டார்கள். இது மாபெரும் நாள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான். பிர்ரவுனின் கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் இந்நோன்பை நோற்றார்கள் என்று யூதர்கள் கூறினர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று தம் தோழர்களுக்கும் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டார். அதனால தான் மொஹரம் 10 ஆஷுரா நாளில் நோன்பு நோக்கிறோம். ஓ அப்படியா? இப்போ புரியுதுக்கா. ஆஷுரா நாளில் நோன்பு வைக்கிறோம், அதுக்கு பலன் என்ன? நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மொஹரம் 10வது நாளில் ஆஷுரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய ஓராண்டின் பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என நான் எதிர்பார்க்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சரிக்கா, ஆஷுரா நோன்பா பிறை 9 10இல் வைக்கணுமா, பிறை 10 11இல் வைக்கணுமா? ஆயிஷா, இது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த சுன்னத்தான நோன்பு. விரும்பியவர் வைக்கலாம், விரும்பாதவர் விட்டுவிடலாம் என்று ஹதீஸ் இருக்கு.
ஆயிஷா, நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்வழி சுன்னாவின் அடிப்படையில் பிறை 9இலும் செயல்வழி சுன்னாவின் அடிப்படையில் பிறை 10இலும் வைக்கிறது தான் சிறந்ததுன்னு மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க ஆயிஷா.
அதனால பிறை 9 10இல் வைக்கலாம் ஆயிஷா.
சரிங்கக்கா, இன்ஷா அல்லாஹ் பிறை 9 10லே நோன்பு நோற்கலாம்.